கிறிஸ்துவ,இஸ்லாமிய ஓபிசி சமூகம் ஓரணியில் நின்று செயல்பட உறுதி. கோவையில் நடைபெற்ற சிறுபான்மை மக்கள் அமைப்பு அறநெறி மக்கள் கட்சி கூட்டத்தில் தீர்மானம். கோவையில் சிறுபான்மை மக்கள் அமைப்பு அறநெறி மக்கள் கட்சி சார்பாக ஆலோசனைக் கூட்டம் உக்கடம் தாஜ் டவர் அரங்கத்தில் நடைபெற்றது. கிறிஸ்துவ கூட்டமைப்பின் தலைவர் லயன் அருள் தாஸ் தலைமையில் நடைபெற்ற இதில் சமூக நீதி கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் டாக்டர் ஜி முகமது ரஃபீக் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசினார். அப்போது பேசிய அவர், கிறிஸ்துவ,இஸ்லாமிய ஓபிசி சமூகம் ஓரணியில் நின்று செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை பற்றியும் அதனால் சிறுபான்மை மக்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் உரையாற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற கூட்டத்தில் சிறுபான்மை மக்களுக்கு மத்திய மாநில அரசுகளின் திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவது குறித்தும் உறுதி ஏற்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கிறிஸ்துவ கூட்டமைப்பின் மாநில செயலாளர் MGR doctor George Matthew, MCPF Rajan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் மாநில துணைத் தலைவர் ஜேம்ஸ் எஸ் துரை அருள்தாஸ், மாநில செயலாளர் அருள் ஹென்றி, மண்டல செயலாளர் வசந்தி லாரன்ஸ் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் திறன் மேம்பாட்டு பயிற்சி பயிலும் பெண்களுக்கு பவர் தையல் இயந்திரம் அவரவர் பகுதி மக்களுக்கு கொடுக்க வீட்டிலிருந்து வருமானத்தை ஈட்டக்கூடிய வழிவகை ஏற்பட்டு கொடுப்பதாக அனைவரும் உறுதியேற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.